அடுத்ததாக ராம்ராஜ் காட்டன் நிறுவனத்தின் அதிபரும் மனவளக்கலை மன்றத்தினுடைய அகில உலக துணைத் தலைவருமான அண்ணன் நாகராஜன் அவர்கள் மணமக்களை வாழ்த்தி பேசுவார்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஒழுக்கத்தால் ஒழுக்கத்தால் உலகையே நட்பு கொள்ளும் அன்பு நெறியை தந்து சென்ற அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷிகளை வணங்கியும், இறைவன் என்றும் அழியாதவன், எல்லையற்றவன். இறைவன் என்றும் அழியாதவன், எல்லையற்றவன் என்ற தத்துவத்தை உணர்ந்து தினசரி 5 நேரம் தொழுது இறைவனை நெருங்கிக் கொண்டு இருக்கக்கூடிய அமர்ந்திருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்கள் அனைவரையும் வணங்கி, எனது அருமை நண்பர் அக்பர், ஒரு 35 வருஷமா நாங்க நல்ல நட்பு. இப்ப இவங்க சந்திக்க வாய்ப்பு இல்லை. நானும் டைம் இல்லாதனால அவரும் சந்திக்க வாய்ப்பு இல்லை. இப்போ இப்ராஹிம் சொன்னாப்ல ராம்ராஜ் காட்டன் அதிபர்னு, அக்பருக்கு தெரியும். ராம்ராஜ் காட்டனுடைய நான் முதலாளி இல்லை, முதல் தொழிலாளி அப்படிங்கிறது அக்பர் தெரியும். அப்படி அந்த காலத்துல இருந்து எங்களோட நல்ல நட்பு. அவருடைய மகனுடைய திருமணங்களாம் ஒரு அறிவாற்றல் சார்ந்த அன்பு சார்ந்த கூட்டமாக நடந்து கொண்டிருப்பதை பார்க்கும்போது மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. இதை விட இங்க வந்து நான் தெரிந்த விஷயம், அக்பர் கொரோனா டைம்ல திருக்குறானை எழுதி இந்த காட்சிப்படுத்தி இருக்கிறத பார்த்தேன். நான் வரும்போது சரி இருந்து டிஜிட்டல் இருக்கிறனால சரி பிரிண்டட் பிக்சரா இருக்கு நினைச்சிட்டு பார்த்துட்டே வந்தேன். ஆனா அந்த கைப்பட எழுதியிருக்கிறது அப்படிங்கிற போது மிகப்பெரிய வியப்பா இருந்தது எனக்கு. அதுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் கூறிக்கொள்கிறேன். ஏன்னா நாம பார்க்கறது பேசுறதை விட எழுதுற போது அது தவமா மாறி அப்படியே மனசுல அப்படியே பதிய ஆரம்பிச்சது. அந்த அளவுக்கு அது எழுத்து வடிவம் கொடுத்துருக்காரு. அது மிகப்பெரிய விஷயம். அந்த 6 வருஷம் தவமா இருந்திருக்காருன்னு நான் சொல்ல வர்றேன். அப்படிப்பட்ட என்னுடைய நண்பரை வாழ்த்தி மகிழ்கிறேன். ஆன்மீகம் அப்படிங்கிறது ரொம்ப சிம்பிள், காம்ப்ளிகேட் பண்ணிக்க வேண்டியது இல்லைங்க. நல்லது எது கெட்டது எது தெரிஞ்சு நல்லதை மட்டும் பண்ணக்கூடிய வில் பவரை ஏற்படுத்தி கொடுக்கறது ஆன்மீகம். இதை திருக்குறள்ல சொல்லியிருக்காங்க, திருக்குறளையும் சொல்லியிருக்காங்க, எல்லா பொதுமுறையிலும் இதைத்தான் வந்து எல்லா மதத்திலையும் இதைத்தான் சொல்லிட்டு இருக்காங்க. நாமும் குழந்தையா இருக்கிற போது தெய்வத்துக்கு இறைவனுக்கு சமமா இருந்துட்டு இருக்கிறோம். நாளடைவில் இந்த சொசைட்டி பார்த்து வளர வளர தெரிஞ்சோ தெரியாதையோ ஒரு 6 தீய குணங்கள் நமக்குள்ள வந்துருது. 1 கடும் கோபம், 2 பேராசை, 3 முறையற்ற பால் கவர்ச்சி, 4 உயர்வாழ்வு மனப்பான்மை, 5 கடும்பற்று, 6 வஞ்சம். இதுதான் நம்மளுக்கு எல்லாத்துக்குமே பிரச்சனை. இன்னைக்கு நம்மளுக்கு எல்லா எதுவும் பிரச்சனையும் இந்த 6 கூட அடங்கி இருக்கு. இந்த 5 நேரம் தொழுது இந்த திருக்குறான நாம தினசரி படிச்சு நம்முடைய மனசை தூய்மைப்படுத்த படுத்த என்ன கிடைக்கும்னா, இந்த சமுதாயத்திலிருந்து கொஞ்சம் தள்ளி நின்று நம்மளை நாமளே தற்சோதனை பண்ணி நாம யாருங்கிறத புரிஞ்சிட்டு இந்த 6 தீய குணங்களையுமே, இந்த எதிர்மறையான தீய குணங்களையுமே ஒரு நேர்மையான குணங்களை மாற்றக்கூடிய வாய்ப்பு இந்த தொழுகைக்கு இறை வழிபாட்டுக்கு இருக்கு. அப்படி தொடர்ந்து பண்ணிட்டு வரும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய நேர்மறையானது எப்படின்னா, கடும் கோபம் பொறுமையா மாறு, பேராசை சீதானாசையா மாறு, முறையற்ற பால் கவர்ச்சி கற்பா மாறு, உயர்வாழ்வு மனப்பான்மை சமநோக்கா மாறு, கடும் பற்று ஈகையா மாறு, வஞ்சம் மன்னிப்பா மாறு. இந்த 6 மாறிட்டாலே இறைவனும் நாமும் ரொம்ப நெருங்கிட்டோம்னு அர்த்தம். இப்படிப்பட்ட தத்துவங்களை எனக்கு கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் ஒரு 1.5 கோடி பேருக்கு அர்த்தம் வேதாந்த மகரிஷி கொடுத்துட்டு போயிருக்காங்க. இதுல திருக்குறள் இருக்கு. எதிர்பார்ப்பு இல்லாத அன்பு ஒன்றுதான் வந்து உண்மையான அவதாரம். இந்த என்னுடைய அருமை நண்பர் அக்பருடைய மகன் இன்னைக்கு மணமகளா மேடையில் அமர்ந்திருக்கிறார் அகமது. அவருக்கும் அவருடைய துணையாருக்கும் என்னுடைய சார்பாகவும் என்னுடைய நிறுவனத்தின் சார்பாகவும் வாழ்த்துக்களை கூறி, ஒரு மனைவி எப்படி பார்க்கணும்னா, கணவன் பார்க்கணும்னா, தன்னுடைய கணவன் தனக்கு ஒரு மீச வச்சு குழந்தையா பார்க்கணும். இவர் எப்படி மனைவி பார்க்கணும்னா, தன்னுடைய மனைவி நமக்கு இரண்டாம் தாய். இப்படி பார்த்துட்டோம்னா வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராது. இந்த ரெண்டு உணர்ந்து பியூர் லவ்வா எதிர்பார்ப்பில்லாத அன்பா இருந்தாலே போது வாழ்க்கையில முழு வாழ்க்கை அடையலாம். இது வரைக்கும் ஆஃப் ரோட் ஆஃப் ரோடு வீட்டுல முழு வாழ்க்கை அடைய போறாங்க. அவர்களை மனதார வாழ்த்தி எல்லாம் உள்ள இறையர்களாலும் குருவினுடைய அருளாலும் உடல் நலம், நீலாயில் நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் பெற்று இருவரும் தம்பதியுமாக ஓங்கி வாழ இறைவனை வாழ்த்தி மகிழ்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இப்ராஹிம் உண்மையிலிருந்து மறந்துட்டேன், நான் கரெக்டா ஞாபகப்படுத்தி சொல்லிட்டாரு. ஆலியாவில 80 அறங்காவலர் இருக்காங்க. அதுல இவருடைய நண்பர் KK sir Rafiq பாய் எங்களுடைய அறங்காவலர் ஒருத்தர், அவர் கூட வந்து ஞாபகப்படுத்தி சொன்னாரு. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. வேதாத்திரி மகரிஷி அவர்கள் நீங்க எப்படி பள்ளிவாசல்ல தொழுகிறீங்களோ அதை எங்களுக்கு பயிற்சியை கொடுத்துருக்காரு. வஜ்ராசனத்தை பயிற்சியை கொடுத்து கீழே போய் தரையில முடிஞ்ச அளவுக்கு எங்களுக்கு பயிற்சி கொடுத்து கொடுத்துருக்காரு. அதுக்கு உங்களுடைய மத குருக்கள் உங்களுக்கு தொழுகையில அந்த பயிற்சி வச்சிருக்காங்க. இது எல்லாமே பார்க்கிற போது வந்து அவருடைய குரு பரஞ்சோதி குரு சொல்லி கொடுத்ததுதான் எனக்கு எல்லாம் ஞாபகம் வருது. வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.